பாம்பை கண்டால் படையும் நடுங்கும் ஆனாநாங்கள் கையில் பிடித்து விளையாடுவோம். பாம்பை பாதுகாக்க வேண்டும் சமூக ஆர்வலர் வேண்டுகோள். அனகோண்டா, மெக்சிகன் பிளாக் கிங்ஸ் ஆகிய பாம்புகளை பிடித்துக் கொண்டு அழகை ரசிக்கும் மகிழ்ந்த பெண் சமூக ஆர்வலர். கோவை டிவிஎஸ் நகர் பகுதியைச் சேர்ந்த பாஜக பிரமுகரும் சமூக ஆர்வலர் பிரீத்தி லட்சுமி இவர். உயிரினங்கள் மற்றும் விலங்குகள் மீது ஆர்வம் கொண்ட இவர் சமீபத்தில் கோவை மாவட்டம் பொள்ளாச்சி பகுதியிலுள்ள தனியார் ஃபார்ம்ஸுக்கு சென்றவர் அங்கு பராமரிக்கப்பட்டு வரும் பல்வேறு விலங்குகளை ஆர்வமுடன் கண்டுகளித்தார். பின்னர் அங்கு வைக்கப்பட்டுள்ள மஞ்சள் நிற அனகோண்டா மற்றும் மெக்சிகன் பிளாக் கிங்ஸ் ஆகிய பாம்புகளை கையில் பிடித்துக் கொண்டு ஆர்வமுடன் அதனை பார்த்து ரசித்தவர் அதன் தன்மை குறித்து அவர் கேட்டறிந்தார். மேலும் பாம்புகளை கண்டால் யாரும் அடிக்க வேண்டாம், அவற்றை துன்புறுத்த வேண்டாம். அதனை கண்டால் உடனடியாக வனத்துறை மற்றும் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் கொடுக்க வேண்டும். இல்லையென்றால் பாம்புபிடி வீரர்களை கொண்டு அவற்றை பத்திரமாக பிடிக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார். பிடிக்கப்பட்ட பாம்பு வனத்துறையிடம் ஒப்படைத்தால் அவர்கள் பாதுகாப்பாக வனப்பகுதிக்குள் விட்டு விடுவார்கள். ஆகவே பாம்பை பார்த்தவுடனே ஒரு சிலர் கம்பை கொண்டு அடித்து கொன்று விடுவது மனிதாபிமானம் இல்லாத செயல் எனவும் பாம்புகளை நாம் பாதுகாக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார். மஞ்சள் நிற அனகோண்டா மற்றும் மெக்சிகன் பிளாக் கிங்ஸ் போன்ற இந்த வகை பாம்புகள் விஷம் இல்லாதவை என்றாலும் மனிதன் உடலை முறுக்கி எலும்புகளை உடைக்கும் திறன் கொண்டவை என அதனை பராமரிக்கும் நிர்வாகிகள் தெரிவித்தனர்.